நம்ம வந்துட்டு வைத்தியம் செய்ய போகும்போது அந்த புள்ளிகளை தொடுவோம். தொடும்போது எப்படி தொடணும்னு சொன்னால், உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா வலது கையில், அந்த வலது கையில் இந்த ஆள்காட்டி விரல் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு மேடான பகுதி தெரியும். அதாவது இந்த ஆள்காட்டி விரல் இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஆள்காட்டி விரல் பகுதி இப்படி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அந்த இடம் தான் வந்துட்டு என்னென்னு சொன்னால் தொடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு தொடும்போது இப்படி தொட்டோன்னு சொன்னால் அப்படி தொடுறத விட இப்படி இப்படி தொடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ நம்ம ஒரு புள்ளியை வந்துட்டு இங்கே தொடுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணோம், இந்த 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 மேடான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தொடுறதும் உண்டு, இப்படியும் தொடலாம். ஆனால் இப்படி தொடும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்படி என்ன சொன்னால் இப்படி கைகளை வந்துட்டு கொண்டு போயிட்டு அந்த புள்ளிகள் இருக்குன்னு சொன்னால் அந்த புள்ளிகளை வந்து நம்ம முழுசாக தொட்டக்கூடாது, பக்கத்து வரைக்கும் கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் வந்துட்டு பட்டும் படாமல் எவ்வளோ வேணால் நியர்பை கொண்டு போகலாம், ஆனால் தொடவே கூடாது. தொடாமல் எவ்வளோ வேணால் பக்கத்தில் கொண்டு போயிட்டு அப்படி வைக்கும்போது என்னென்னா இந்த இடத்துல லைட்டாக வந்து ஒரு வைப்ரேஷன் வரும். இல்லை ஏதாவது ஒன்று தட்டின மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஒரு தூண்டுதல் ஏற்படும் இந்த இடத்துல. அவ்வளோதான், சிகிச்சை முடிஞ்சிச்சு. நம்ம வந்து ஒரு பதினஞ்சு செகண்ட்லேருந்து முப்பது செகண்ட் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நேரம் ஒரு தொட்டாவே தெரிஞ்சிடும். இப்போ பதினஞ்சு செகண்டுங்கிறதும் கட்டாயம் கிடையாது, முப்பது செகண்ட் கட்டாயம் கிடையாது. அந்த இடத்துல அந்த உணர்வுகள் வரணும். வரலைனாலும் ஒரு நிமிடம் அப்படின்லாம் இல்லைனாலும் நீங்கள் வந்துட்டு ஒரு அந்த உணர்வு வர வரைக்கும் வச்சா போதும், சரிங்களா? அதாவது இந்த ஆள்காட்டி விரலில் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேடான பகுதி தெரியும். அந்த பகுதி என்ன பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் எந்த பகுதியை தொட போகிறீங்களோ அந்த இடத்துல இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கொண்டு போகலாம். இப்படி நீங்கள் எப்படி வேணால் வேகமாக கூட கொண்டு போகலாம். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த தொட்டக்கூடாது. பட்டும் படாமல் இப்படி அந்த இடத்துல நீங்கள் கை ஆள்காட்டி விரல் நிலைநிறுத்திட்டு இப்படி இருக்கும்னு சொன்னால் ஒரு உணர்வு மாதிரி அவ்வளோதான், நீங்கள் வைத்தியம் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதே போல் அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம நாடி பார்க்குறோம் அப்படிங்கும்போது எங்கே பார்க்கணும்னா, சில பேர் நாடி வந்துட்டு இப்படி இப்படி குத்தி பார்ப்பாங்க. அப்படி பார்க்காம என்னென்னு சொன்னால் இப்படி பட்டையாக, அதாவது வந்துட்டு இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாடி பார்க்கணும். நம்ம நாடி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்னு சொன்னால் வந்துட்டு இப்படி இப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா சரியான முறையில் தெரியாது, அதை ராங்காக காமிக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த நல்லா நோட் பண்ணிவிட்டு இப்படி வச்சு பார்க்கும்போது நல்லா நாடி தெரியும், சரிங்களா? இப்போ சிகிச்சை முறை அப்படி ஏன் நான் இந்த இடத்த சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடம் அப்படிங்கிறதே வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிகிச்சை அளிக்கிறதும் சரி, நாடி பார்க்குறது சரி, இந்த இடத்த நல்லா ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா?